ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை ஒரு கப் எடுத்துக்கணும். அது கூட அதுக்கப்புறம் பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், புளி, வெங்காயம் ரெண்டு வெங்காயம், அதையும் நல்லா வள வதக்கி கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பிரண்டையை போட்டு நல்லா வதக்கியதும் அந்த தோலெல்லாம் நீக்கிடணும். அது உடைக்கும் போதே அந்த தோலெல்லாம் வரும். ஸோ தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த பிரண்டையை நல்லா கழுவி அப்புறம் எண்ணெயில் போட்டு நல்லா தண்ணி இல்லாத இது பண்ணி எண்ணெயில் போட்டு கலக்கி வறுத்துக்கணும். வதக்கிட்டு அதே எண்ணெயில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கியதும் வெங்காயம் கட் பண்ணியிருக்கிற ரெண்டு வெங்காயத்தையும் போட்டுக்கணும். போட்டு போட்டதும் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வணக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் வதக்கியதும் வதக்கிட்டு நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம்ல பிரண்டை வதக்கி வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு எண்ணெயிலே வ வதக்கி வச்சுருந்த பிரண்டையும் போட்டுக்கணும். அதையும் கரண்டி வச்சு நல்லா தள விட்டு அது கூட கொஞ்சம் புளி, ரெண்டு நிமிஷம் கழிச்சு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கியதும்
நான் வீட்டை சுற்றி இது வச்சிருக்கேன், பாத்திரம் வச்சிருக்கேன்.
உப்பு போட்டு வதக்கியதும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளித்து.